அனைவருக்கும் வணக்கம். உலக இரட்சகராம் இயேசுவின் பிறந்த நாளை இந்த உலகமே மகிழ்ச்சியோடு கொண்டாடி வருகின்றது. இயேசு கிறிஸ்து இந்த உலகில் எதற்காக பிறந்தார் தெரியுமா? இந்த உலக மக்கள் பாவங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதே அவருடைய பிறப்பின் நோக்கமாக இருந்தது. ஆனால் சாத்தானோ மாணவர்களாகிய நம்மை பாவம் செய்ய தூண்டுகின்றான். நாம் பாவம் செய்தால் நமக்கு நரகமும், நாம் பாவம் செய்யவில்லை என்றால் நித்திய ஜீவனை தரக்கூடிய பரலோகமும் கிடைக்கும் என்பதே இந்நாடகத்தின் நோக்கம். உங்களை சிந்திக்க தூண்டும் இந்த நாடகத்தை கண்டு களிப்போம் வாருங்கள். காட்சி 1. ஆனந்த் படித்துக் கொண்டிருக்கும் போது போன் பார்த்தும் தூங்கியும் நேரத்தை வீணாக்குகின்றான்.
A plus B the whole square is equal to A square plus 2AB plus B square. A square plus 2AB plus B square. Hi friends, எங்கள் அம்மா இப்படி தான் படி படின்னு டார்ச்சர் பண்ணுறாங்க. உங்களுக்கும் இதே நிலமை தான்னு நினைக்கிறேன். சரி, கொஞ்ச நேரமாவது படிப்போம். A minus B the whole square is equal to A square minus 2AB plus B square. A square minus B square is equal to A square minus B square is equal to
Anand, என்ன பண்ணிட்டு இருக்க?
A plus B A minus B. மா, படிச்சுட்டு தாம்மா இருக்கேன்.
படிக்க சொன்னா தூங்கிட்டு இருக்கியா? இங்க பாரு ஆனந்த், இப்போல்லாம் நீ ரொம்ப தூங்குற, தூங்கியே நேரத்தை வீணாக்குற. பைபிள்ல சொல்லியிருக்கு தூக்கத்தை விரும்பாதன்னு. அதனால கொஞ்ச நேரமாவது தூங்காம படி ஆனந்த். அம்மா பக்கத்துல கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் நல்லா படிக்கிறேன்.
பாய் ஆனந்த்.
பாய்மா. அப்பாடா, அம்மா போயிட்டாங்க. நம்ம இப்போ ஜாலியாக ஃபோனில் ரீல்ஸ் போடலாம், ஸ்டேட்டஸ் பார்க்கலாம், ஜாலி தான். நம்ம மூஞ்ச ஃபோட்டோ எடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு. வா, ரொம்ப அழகாக இருக்கல.
நான் அப்பவே நினைச்சேன் படிக்க சொன்னா இப்படிதான் ஃபோன் பார்ப்பேன்னு.
மாமா சாரிம்மா.
ஒன்னு தூங்குற, இல்லைன்னா ஃபோன் பார்க்குற. குடு ஃபோனை.
மா சாரிம்மா.
உன்கிட்ட கீழ்ப்படிதல் இல்லை, உண்மை இல்லை. சரி, தெய்வ பயம்தான் கொஞ்சமாவது இருக்கும்னு நினைச்சா அதுவும் சுத்தமா இல்லை ஆனந்த்.
மா சாரிம்மாம்மா.
இப்படியே இருந்தா நீ எப்படி வாழ்க்கையில முன்னேறுவ?
மா மா சாரிம்மா, இனிமேல் படிக்கிறேம்மா.
சரி, இப்பவாவது உட்காந்து கான்சென்ட்ரேட் பண்ணி படி.
ஓகேம்மா. எங்கே படித்தாலே தூக்கம் தூக்கமாக வருது. அம்மா சொல்கிறாங்க படின்னு. படிக்கலாமா தூங்கலாமா? படிக்கலாமா தூங்கலாமா? சரி, கொஞ்ச நேரம் நம்ம தூங்கிட்டு அப்புறமா படிக்கலாம்.
காட்சி 2. ஆனந்த் படுத்துக் கொண்டிருக்கும் போதே தூங்குகின்றான். அப்பொழுது கனவில் பரலோக நுழைவாயிலுக்கு சென்று அங்கு தன் நண்பர்களை சந்திக்கின்றான்.
வாவ், இந்த இடம் என்ன இவ்வளோ அழகா இருக்கு. ஆமா, இது என்ன இடம்? அங்க என்னமோ எழுதியிருக்கு. பக்கத்துலயே ஏஞ்சல்ஸ் எல்லாம் நிக்கிறாங்க. ஆமா ஏஞ்சல்ஸ், இது என்ன இடம்?
இந்த இடம் பரலோகம் செல்வதற்கான நுழைவாயில்.
ஆஹா, அந்த பரலோகம் போகணும்னு எவ்வளோ நாள் ஆசை. அப்ப என்னை இப்பவே அந்த பரலோகத்துக்குள்ள விடுவீங்களா?
இல்லை, நீங்கள் காத்திருக்க வேண்டும். உங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இருந்தால் மாத்திரமே உங்களால் பரலோகத்திற்குள் செல்ல முடியும்.
என்னோட ஸ்கூல் புக்லயே என்னோட பேர் இருக்காது, இதுல அந்த ஜீவ புஸ்தகத்துல என் பேர் இருக்குமான்னு தெரியலையே. என்ன பண்றது, இங்க வந்து தனியா மாட்டிக்கிட்டோம். என் ஃப்ரெண்டு யாராவது இருந்தாவாது எனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க.
ஹாய் ஆனந்த்.
ஏய் டேவிட், இப்பதான்டா நினைச்சிட்டு இருந்தேன், வாடா வா.
ஆமா ஆனந்த், நீ ஏன் இங்க நிக்கிற? இது என்ன இடம் இவ்வளோ அழகா இருக்கு?
இதுவா அந்த பரலோகத்துக்குள்ள செல்வதற்கான நுழைவு வாயிலாம்.
பரலோகமா? சரி வா, நம்ம இப்பயே பரலோகத்துக்குள்ள போகலாம்.
ஏய் டேவிட், அவ்வளோ ஈஸியாலாம் அந்த பரலோகத்துக்குள்ள போக முடியாது. அங்கே ஒரு புக்கு இருக்குது, அதில் நம்ம பேர் இருந்தால் மட்டும்தான் உள்ளே விடுவாங்களாம்.
டேய், புக்கில் பேர் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நமக்கெல்லாம் திறமையா? பாடா பார்த்துக்கலாம்.
தேவதூதரே, என் ஃப்ரெண்டு வந்துட்டான். இப்போ எங்கள் ரெண்டு பேரையும் அந்த பரலோகத்துக்குள்ள விடுவீங்களா?
உங்கள் நண்பருடைய பெயரும் ஜீவ புஸ்தகத்தில் இருந்தால்தான் உங்களால் பரலோகத்திற்குள் செல்ல முடியும்.
என்ன தேவதூதரே, கொஞ்சம் பார்த்து செய்யுங்களேன்.
இல்லை, நீங்கள் காத்திருக்க வேண்டும்.
டேய் டேவிட், நான் அப்போவே சொன்னேன்ல. சரி வா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்.
என்னடா இது, நான் எங்கேயுமே இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதில்லை, நீங்கள் வெயிட் பண்ண சொல்கிறேன்.
ஏய் டேவிட், அங்கே பாரு யாரோ வராங்க.
ஆமாம் ஆனந்த்.
ஹலோ ஃப்ரெண்ட், உங்கள் பேர் என்ன?
என்னோட பேரா? நல்ல முத்து.
டேய் டேவிட், அவரு பேரே நல்ல முத்துவான். அப்போ கண்டிப்பாக நிறைய நல்ல செயல் பண்ணிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நமக்கு தான் என்னன்னு தெரியல.
கவலைப்படாத ஆனந்த், கொலை கொள்ளைன்னு பெரிய பாவம் பண்ணால் மட்டும்தான் பரலோகம் போக முடியாது. நம்ம என்ன ஜஸ்ட்டு சின்ன சின்ன பொய் சொன்னோம், அவ்வளோதானே.
ஏய் நீ சொல்றது உண்மையா டேவிட்? இப்போ ஜாலி தான். ஆமா டேவிட், அங்க எக்ஸாமே கிடையாதுல்ல?
ஆமாம் ஆனந்த், ஜாலி தான்.
அதை படி இதை படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல?
ஆமாம் ஆனந்த்.
ஏ அங்க பாரு, நம்ம ஃப்ரெண்டு ஜோ தானே வரான்.
ஹே ஜோ,
ஹாய் டேவிட். ஆமா, நீங்கெல்லாம் ஏன் இங்க நிக்கிறீங்க? இது என்ன இடம் இவ்வளோ அழகா இருக்கு?
நாங்கெல்லாம் பரலோகம் செல்றதுக்காக நிற்கிறோம்.
ஓ, நம்ம பரலோகம் செல்ல போறோமா? ஜாலி தான்.
ஆமாம் ஜோ, நாங்கள் ரொம்ப நேரமாக கேட்டு பார்த்தோம், எங்களை பரலோகத்துக்குள்ளே விடலை.
ஜோ, யாரு தான் அந்த பரலோகத்துக்கு போக முடியும்?
பரலோகம் செல்லணுமா? சொல்றேன். இயேசு சொல்லியிருக்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவரும் பிதாவினிடத்தில் வரான் என்று. பாலகனாம் இயேசு இவ்வுலகத்திலே பிறந்து நம்முடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து மீண்டும் உயிரோடு எழும்பினார். நம்முடைய பாவங்களை மன்னிக்க கிறிஸ்துவுக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு. யாரெல்லாம் தன்னுடைய பாவங்களை உணர்ந்து மனம் திரும்பி அவரை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் மாத்திரமே பரலோகம் செல்ல முடியும்.
ஆமா ஜோ, இப்பதான் ஞாபகம் வருது. நம்ம ஸ்கூல்ல ஸ்கிரிப்சர் அங்கிள் சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமாம் ஜோ, ஆமாம் ஆனந்த், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நான் நினச்சேன். எங்கே போனாலும் உங்கள் அம்மா உன் கூடவே வருவாங்களே, எங்கே நீ மட்டும் தனியாக வந்திருக்க?
இப்ப எதுக்கு அவங்கள ஞாபகப்படுத்துற? இங்க வந்தோ அதை படி இதை படின்னு போப்பா டார்ச்சர் பண்ணுவாங்க. இங்கேயாவது நான் நிம்மதியா இருக்கேனே.
சரி, டென்ஷன் ஆகாத ஆனந்த். ஹே, அங்க பாரு, ஏஞ்சல்ஸ்லாம் எவ்வளோ அழகா இருக்காங்க.
அந்த ஏஞ்சல்ஸே இவ்வளோ அழகுனா அந்த பரலோகம் எவ்வளோ அழகா இருக்கும்ல.
ஆமாம் ஆனந்த், எங்கள் பாட்டி கூட சொல்லியிருக்காங்க, பரலோகமே தங்கமயமாக இருக்குமா, எல்லாரும் ஜாலியாக சந்தோஷமாக இருப்பாங்களாம்.
அனைவரும் வரிசையாக நிற்கவும்.
ஏ வரிசையா, நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஒவ்வொருவராக இங்கு வரவும்.
ஆனந்த், இங்கே இருக்க கூட்டத்தை பார்த்தா பரலோகமே ஃபுல்லாக இருக்கும் போல இருக்கு. அதனால நான் முதல்ல உள்ளே போய் உனக்கு ஒரு இடம் பிடிச்சி வைக்கிறேன் ஆனந்த்.
சரி சரி, வேகமா போ.
என்னமோ பந்தில முந்திக்கிட்டு போற மாதிரி போறானுங்க. போட்டும் போட்டும்.
உங்களுடைய பெயர்?
என்னோட பேர் டேவிட்.
உங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
என்னது, என்னோட பேர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லையா? என்ன தேவதூதரே இப்படி சொல்லிட்டீங்க? கொஞ்சம் நல்லா தேடி பாருங்க தேவதூதரே.
இல்லை, உங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படவில்லை.
நான் அப்படி ஒன்றும் பெரிய பாவம் எதுவும் செய்யலையே தேவதூதரே.
பாவத்துல பெரிய பாவம் சின்ன பாவம்னு இல்லை. பொய் பேசுவது, கீழ்ப்படியாமல் இருப்பது, எக்ஸாம்ல காப்பி அடிப்பது, இது எல்லாமே பாவம் தான். இது எல்லாத்தையும் நீங்க செஞ்சிருக்கீங்க.
என்ன தேவதூதரே, இதெல்லாம் ஒரு பாவமா?
எல்லாத்துக்கும் மேல எல்லா நேரமும் ஃபோன்ல கேம் விளையாடுவது, பார்க்கக்கூடாத காரியங்களை டிவியிலும் ஃபோன்லும் பார்ப்பது, இதுவும் பாவம் தான். நீங்க ஃபோன்லயே அதிக நேரத்தை செலவழிச்சிட்டீங்க. உங்க பெற்றோருக்கு கீழ்ப்படியாம இருந்துட்டீங்க. இதனால நீங்க பரலோகத்துக்குள்ள போக முடியாது.
ஐயோ, என்ன பண்றது? இந்த ஆனந்த் பையனோட எங்க அம்மா அப்பவே சேராத சேராதான் சொன்னாங்க. நான் தான் கேட்கல.
இவரை நரகத்திற்கு இழுத்து செல்லுங்கள்.
நரகமா? வேண்டாம் தேவதூதரே. என்ன நரகமா? வேண்டாம் தேவதூதரே, தேவதூதரே நரகம் வேண்டாம் தேவதூதரே, வேண்டாம், நரகம் வேண்டாம் தேவதூதரே, நரகம் வேண்டாம் தேவதூதரே.
அடுத்த நபர் வரவும்.
அடுத்து நான் தான் தேவதூதரே. சீக்கிரமா இந்த மாரிமுத்து பேர் இருக்கா பாருங்க.
மாரிமுத்து என்ற முகவரியில் வசிக்கும் உங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
எப்படி இருக்கும்? அது எங்க எதிர் வீட்டு பையனோட பேர். அப்பாடா, இப்பதான் சந்தோஷமா இருக்கு.
உங்களுடைய பெயரை சொல்லுங்கள்.
என்னுடைய பெயரா? ஆனந்த்.
உங்களுடைய பெயரும் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
என்னுடைய பேரும் ஜீவ புஸ்தகத்தில் இல்லையா? கொஞ்சம் நல்லா தேடி பாருங்க தேவதூதரே.
எத்தனை முறை தேடினாலும் உங்களுடைய பெயர் இருக்க வாய்ப்பில்லை. நீங்கள் படிக்கின்ற நேரத்தில் அதிகமாக தூங்கியே நேரத்தை வீணாக்கி உள்ளீர்கள். தேவ பயம் கொஞ்சமும் இல்லை.
போதும்,
உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருந்துள்ளீர்கள். இதனால் நீங்கள் பரலோகத்திற்குள் செல்ல முடியாது.
பரலோகம் போயிடுவோன்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தேனே, என் நிலைமை இப்படி ஆயிடுச்சே.
இவரையும் நரகத்திற்கு இழுத்துச் செல்லுங்கள்.
நரகமா? வேண்டாம், என்னை விட்டுருங்க தேவதூதரே. வேணாம் வேணாம், விட்டுருங்க. ஏ வேணாம், நான் வரமாட்டேன், என்னை விட்டுருங்க. ஏ வேணாம்.
அடுத்த நபர்.
அடுத்து நான் தான் தேவதூதரே. நல்ல முத்துன்ற பேரு கன்ஃபார்மா இருக்கும், நல்லா தேடி பாருங்க.
நல்ல முத்துவாகிய தங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
என்னது, என்னுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லையா? தேவதூதரே, என் ஸ்கூல் ஐடி கார்டில் என்னுடைய பெயர் இருக்கும், அதை காட்டினாவாச்சும் அந்த பரலோகத்துக்குள்ள விடுவீங்களா?
அந்த ஐடி கார்டிற்கெல்லாம் பரலோகத்திற்குள் செல்ல அனுமதி கிடையாது.
என்ன இந்த ஊர்ல எல்லாரும் நல்லவன் நல்லவன்னு சொல்லுவாங்க, நீங்க என்னன்னா இதோ இங்க இருக்க பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு சொல்றீங்க.
நீங்கள் நல்லவனாக நடிக்கின்றீர்கள். பேருதான் நல்ல முத்து, செயலில் ஒன்றும் இல்லை. யாருக்கும் தெரியாமல் மறைமுகமான பாவங்களை செய்துள்ளீர்கள். உங்கள் பெற்றோருக்கு தெரியாமல் போனில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற வலைத்தளங்களை தவறான முறையில் பயன்படுத்தி உள்ளீர்கள்.
போதும் போதும், நிறுத்துங்க. ஆமா, இதெல்லாம் நான் யாருக்கும் தெரியாம தானே செஞ்சேன். உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும் தேவதூதரே?
நீங்கள் பூலோகத்தில் செய்கின்ற ஒவ்வொன்றையும் தேவன் பார்த்து கொண்டே இருப்பார்.
இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சொல்லுங்க, உடனே செஞ்சுட்டு வரேன்.
நீங்கள் உங்களுடைய பாவங்களில் இருந்து மனம் திரும்ப வேண்டும். கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டிருக்க வேண்டும். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்.
மீட்பு, பரலோகம், மனம் திரும்புதல், ஒண்ணுமே புரியல, தலையே சுத்துது.
நீங்கள் போகலாம்.
எங்க பரலோகமா?
இல்லை, நரகத்திற்கு.
தேவதூதரே, தீர்ப்பை மாத்தி சொல்லிடாதீங்க. நரகம்னா எனக்கு ரொம்ப பயம். அந்த கொடுமையான நரகத்துல நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா, அங்க பாம்பு புழுலாம் இருக்குமா. நான் அந்த நரகத்துக்கு போக மாட்டேன். எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க தேவதூதரே. அடுத்த முறை வரும்போது பல பலனு பரிசுத்தமா வரேன்.
உங்களுக்கு உலகத்திலே பலமுறை வாய்ப்புகள் கொடுத்தோம், ஆனால் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளவில்லை. இவரையும் நரகத்திற்கு இழுத்துச் செல்லுங்கள்.
தேவதூதரே, தீர்ப்பை மாத்தி சொல்லுங்க, நான் நரகம் போக மாட்டேன். நரகமா? வேண்டாம் வேண்டாம்.
அடுத்த நபர் வரவும்.
அடுத்து நான் தான் தேவதூதரே. என் பெயர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
உங்களுடைய பெயர்?
என்னுடைய பெயர் ஜோ.
உங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கின்றது.
வாவ், என் பெயர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கா? அப்ப நான் பரலோகம் செல்ல போற ஜாலி.
நீங்கள் தினமும் வேதம் வாசித்து தேவனுக்கும் பெற்றோருக்கும் கீழ்ப்படிந்து நடந்துள்ளீர்கள். இதனால் நீங்கள் பரலோகத்திற்குள் செல்லலாம்.
ரொம்ப நன்றி தேவதூதரே.
நன்றி. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக.
கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக.
இப்பொழுது உங்களுக்கு கிரீடம் சூட்டப்பட்டு உங்களை பரலோகத்திற்குள் அழைத்து செல்லுவோம்.
காட்சி 3. ஆனந்த் தூக்கத்திலிருந்து அலறிக்கொண்டே எழுகின்றான். அப்பொழுது ஆனந்துக்கு அவன் அம்மா கூறும் அறிவுரைகள்.
வேண்டாம் வேண்டாம், அந்த கொடுமையான நரகம் எனக்கு வேண்டாம், என்னை விட்டுருங்க, வேண்டாம் வேண்டாம்.
ஆனந்த், என்னாச்சு? வேண்டாம் வேண்டாம் அலறிட்டு இருக்க.
கனவா? நல்ல வேலை.
என்னது கனவா?
ஆமாமா, நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல நிறைய தேவதூதர்கள்லாம் வந்தாங்க. அங்க கூட ஒரு புக்கு இருந்ததுமா, அது பேரு கூட.
அது பேரு ஜீவ புஸ்தகமா ஆனந்த்?
ஆமாம்மா, அதில் என் பேர் இல்லைம்மா.
என்னது, உன் பேர் இல்லையா? அம்மா அடிக்கடி அட்வைஸ் பண்றது அதுக்காக தான் ஆனந்த். நீ நிறைய பாவம் பண்ற, தூங்கியே நேரத்தை வீணாக்குற, போனை தவறா பயன்படுத்துற, கீழ்ப்படிய மாட்டுற. அதனால தான் காலம் தாழ்த்தாம பாவத்தை விட்டு மனம் திரும்புன்னு சொல்றேன். மனம் திரும்பினாதான் இயேசுவோட இரண்டாவது வருகையில நம்ம கலந்துக்க முடியும். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அவர் ராஜாதி ராஜாவாக இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க போகிறார். அவரை சந்திக்க நாம ஆயத்தமா இருக்கணும்ல. அதனால மனம் திரும்பி நல்ல பையனா இரு ஆனந்த்.
சரிம்மா, நான் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்டு நல்ல பையனா கீழ்ப்படிந்து இருக்கேம்மா.
இப்போதான் ஆனந்த் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வருடம் தான் நமக்கு உண்மையான கிறிஸ்மஸ். வா, சந்தோஷமா கொண்டாடலாம்.
என்ன நண்பர்களே, இந்நாடகத்தை கண்டீர்களா? நமக்கு நியாய தீர்ப்பு என்று ஒரு நாள் வரும். நாம் யாருக்கும் தெரியாமல் செய்கின்ற மறைவான பாவங்கள் ஒவ்வொன்றும் பரலோகத்திலே பதிவு செய்யப்படும். நாம் இந்த உலகத்திலே வாழ்கின்ற நாட்களில் பரிசுத்தமாக வாழவில்லை என்றால் மிகவும் கொடூரமான நரகத்திற்கே செல்ல வேண்டியிருக்கும். எனவே சிந்தித்து பாருங்கள், நரக வாழ்க்கை வேண்டுமா, இயேசுவோடு வாழ்கின்ற பரலோக வாழ்க்கை வேண்டுமா? இன்றே முடிவெடுங்கள், தீயதை மறந்துவிடுங்கள். நன்றி.